வெயில் கொடுமை தாங்க முடியல, ஏசி வாங்கணும்னா செலவு அதிகமாகுது, ஏர்கூலர் என்ன மாடல் வாங்கலான்னு ட்விட்டர்ல எல்லாம் கூட விவாதம் நடந்ததை பார்த்தேன். இந்த ஒரு சேனலில் கூட பாருங்கள்.
என்னென்னா ஏசி வந்து எங்கள் பட்ஜெட்டுக்கு ஒத்து வரல. அதனால் ஏசி பதிலாக ஏர்கூலர் வாங்கலான்ட்டு வந்திருக்கோம்.
ஆமாம், ஏர்கூலர் சிக்கனமானது தான். ஆனால் அதனோட செயல்பாடு எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. அதை கொஞ்சம் பார்த்து புரிஞ்சுக்கலாம். இதுக்காக 4 நகரங்களோட எடுத்து அதனோட வானிலையை நம்ம ஒப்பிட்டு பார்க்கிறோம். தென்னிந்திய நகரங்களில் சென்னை மற்றும் கோவை, வட இந்திய நகரங்களாக டெல்லி மற்றும் பாட்னா இவற்றுடைய வானிலை ஒரே நேரத்தில் பதிவாகிற வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் போன்றவற்றை நம்ம இப்போ ஒப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. சென்னையினோட வெப்பநிலை 33 டிகிரி செல்சியஸ் இருக்கும்போது Kovai 37 degree Celsius, Delhi 36 degree Celsius, Patna 42 degree Celsius. இப்போ இந்த தரவுகளை நம்ம ஒரு வரைபடமாக பதிவு செய்கிறோம் எளிதாக ஒப்பிடுவதற்காக. இதன்படி பார்த்தா சென்னையோடைய 33 டிகிரி பாட்னாவுடைய 42 டிகிரி விட குளிர்வாக இதமாக இருக்கும்னு தானே நினைக்கிறோம். அப்படி இல்லைங்குது இந்த ஃபீல்ஸ் லைக் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு வெப்பநிலை அளவு. காற்றின் வெப்பநிலை எதுவாக இருந்தாலும் மனித உடல் உணர்கிற வெப்பநிலையினுடைய அளவைத்தான் இந்த ஃபீல்ஸ் லைக்குங்கிற ஒரு தரவாக வானிலை அறிக்கையில் காட்டுறாங்க. இப்போ சென்னையில் பார்த்தா ஃபீல்ஸ் லைக் 46 இருந்திருக்கு அந்த நேரத்தில். அதே போல் கோவையில் ஃபீல்ஸ் லைக் 42 டிகிரி இருந்திருக்கு. டெல்லியில் ஃபீல்ஸ் லைக் 36 டிகிரி சென்டிகிரேட் செல்சியஸ், பாட்னாவில் 42 டிகிரி செல்சியஸ். இந்த தரவுகளையும் நம்ம வரைபடத்தில் பதிவு செய்வோம். இதற்கு முக்கிய காரணி காற்றில் உள்ள ஈரப்பதம். அது எவ்வளோ இருக்குங்கிறதையும் பதிவு பண்ணுவோம். சென்னையில் 73%, கோவையில் 38%, டெல்லியில் 24%, பாட்னாவில் 18% இருந்திருக்கு. இப்போ இதையும் நம்ம அதே வரைபடத்தில் ஏற்றினா நல்லா ஒப்பிட்டு பார்க்க வசதியாக இருக்குது பாருங்கள். இந்த ஈரப்பதத்தினோட நேரடி குறியீடு டியூ பாயிண்ட் சொல்லக்கூடிய காற்றில் இருக்கும் நீர் நேரடியாக துளியாக படியும் வெப்பநிலை. ஒப்பிடுவதற்கு எளிதுங்கிறதுனால ஈரப்பதத்தை விட இந்த வெப்பநிலையை நம்ம ஒப்பீட்டுக்கு எடுத்துக்குவோம். அதையும் நம்ம வரைபடத்தில் பதிகிறோம். இந்த வெப்பநிலை 28, 21, 12, 12 டிகிரின்னு பதிவாயிருக்கு. காற்றின் வெப்பநிலைக்கும் இந்த நீர் துளி ஒட்டும் வெப்பநிலைக்கும் உள்ள வேறுபாடு தான் உண்மையில் காற்றினுடைய குளிர்விக்கும் திறன். இது அதிகமாக இருக்க வரைக்கும் அந்த காற்று நமக்கு ஏர்கூலர் வழியாகவோ ஃபேன் வழியாகவோ நிறைய நமக்கு குளிர்த்தன்மையை கொடுக்கக்கூடியது. சென்னையில் இந்த இடைவெளி 5 டிகிரி தான். கோவையில் 14, டெல்லியில் 24, பாட்னாவில் 30. பாட்னா போன்ற உள்ளடங்கிய நகரங்களில் கிடைக்கும் குளிர்விக்கும் திறன், ஏர்கூலரினுடைய குளிர்விக்கும் திறன் சென்னை போன்ற கடற்கரை நகரங்களில் கிடைக்காது என்பது இதிலிருந்து நமக்கு நல்லா தெளிவாக தெரியும். இதை உணர்ந்து நம்ம ஏர்கூலர்கள் வாங்கி பயன்படுத்தலாம். கவனமாக இருங்க. ஏர்கூலர் பயன்படுத்தும் போது ஜன்னலை நன்றாக திறந்து வையுங்க. இத்தகைய வெறும் வெப்பநிலை பட்டியலை பார்த்து பயந்துடாதீங்க.